ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக வாங்கின சாமந்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி எப்படி நடுறது, சீக்கிரமாக வேர் வரும், அதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், செம்பருத்தி பூ 2 பூ பூத்துருக்கு, நல்லா இருக்கு பாருங்கள். டபுள் கலரு, நடு சென்டரில் வந்து மெரூன் கலரு, பூ வந்து சந்தன கலரு. அந்த மெரூன் கிட்டேயே லைட் பிங்க்கு வருது இதில், ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். கொஞ்சம் பெரிய செடி ஆயிடுச்சு, அப்பப்போ நான் கட் பண்ணி விடுறேன். இந்த எல்லோ கலர் பூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. காஸ்மோஸ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இது அழகுக்கு வைப்பாங்க, நல்லா இருக்கு பாருங்க. நான் இந்த பேர் வந்து சொல்லலை, அவங்க என்ன பேருன்னு சொல்லிட்டு செடி பேர் நான் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா சொல்கிறேன். பாருங்கள், ரோஸ் பிளான்ட்டு. நான் இது வந்து கொக்கோ பீட் போட்டு நட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது போல் கொக்கோ பீட்டில் நட்டுட்டேன் செடி. நட்டதுக்கு அப்புறமா ஹியூமிக் கொடுத்துட்டேன். 10 டேஸ் கழிச்சு திருப்பி ஹியூமிக்கே கொடுக்கணும். நீங்கள் ஹியூமிக் இல்லைனாக்கா வீட்டில் காய்கறி வேஸ்டெல்லாம் கம்போஸ்ட் பண்ணுவீங்க. அந்த கம்போஸ்ட்டு தண்ணி வரும் பாருங்க, லீக் ஆகும். அந்த தண்ணி தான் இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பூ வந்து இது போல் பாதி அளவு கட் பண்ணிடணும் கண்டிப்பாக. செடியிலே மொட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபுல்லாகவே கட் பண்ணிவிடுங்க. பூவெல்லாம் கட் பண்ணலை, அப்படியே விட்டு வச்சுருக்கேன் வீடியோ காமிக்கலாம்னு சொல்லிட்டு. பூ நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் பாதி அளவு கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பிரான்ச்சஸ் குட்டி குட்டியாக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக தரவாக கட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அப்படியே விட்டுடணும். மேலுக்கு வந்து கட் பண்ண இடத்துல மஞ்சள் தடவிடுங்க, அப்போ தான் ரோஜா செடி நல்லா வளரும். மஞ்சள் தேய்ச்சிங்கன்னா கட் பண்ண இடத்துல நம்ம வந்து ஹியூமிக் யூஸ் பண்ணுறதுனால அந்த பிரான்ச்சஸ்லாம் நிறைய வரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து ரோஜா செடிக்கு ஹியூமிக் கொடுத்து வளர்க்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நிறைய பிரான்ச்சஸ் வர வச்சு அதுக்கப்புறமா பூக்கள் பூக்க வைக்கலாம். ஆனால் நான் வந்து 2 பிரான்ச்சஸ் வருது, ஒரு பூ கட் பண்ணிவிட்டு ஒரு பூ அப்படியே விட்டுருவேன் மொட்டு. அதுக்கு சொல்கிறேன் நான், மொத்த பூவும் பூக்க வைக்கணும் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் அது போல் செய்யலாம். இந்த மெத்தடில் ரொம்ப ஈஸி ரோஸ் பிளான்ட்டுக்கு. நீங்கள் வந்து ஹியூமிக் வாங்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செடிக்கு கொடுக்கலாம். 10 டேஸ் ஒன்ஸ் கொஞ்சமாக தண்ணியில் கலந்து கொடுத்துடலாம், நல்லா வளரும். அதுக்கப்புறமா வேறு எருவெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு நான் செம்பருத்தி செடி டபுள் கலர் காமிச்சு பாருங்க, அந்த பிளான்ட்டு தான் இது. கட் பண்ணி பிரான்ச்சஸ் நட்டு வச்சுருக்கிறேன் வேர் வர வைக்கிறதுக்கு. இனிமேல் தான் வேர் வரும். பாருங்கள், சாமந்தி செடி நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு பிரான்ச்சஸ் வைக்கணும். மண் எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து எந்த மண் எடுத்தாலும் பூமி மண் எடுத்திங்கன்னா மணல் சேர்க்க தேவையில்ல. பூமி மண்ணில் மணலெல்லாம் சேர்க்காம வெறும் பூமி மண் மட்டுமே கூட செடி சாமந்தி செடி வரும். இந்த எருவெல்லாம் ஃபஸ்ட்டு கலந்து வைக்கணும் அப்படியெல்லாம் இல்லை, ஒரே டைம் கலந்து வைக்கணுன்னா தான் நம்ம அது போல் செய்யணும். நீங்கள் வெறும் மண்ணே எடுத்துகிட்டு கூட பூமி மண் நட்டுடலாம், கிளை பிரான்ச்சஸ் கட் பண்ணி. இல்லை பூமி மண்ணெல்லாம் இல்லை அப்படின்னா செம்மண் மணல் அது போல் நீங்கள் கலந்துட்டு ஃபஸ்ட்டு வேர் வர வச்சுட்டு அதுக்கப்புறமா எரு கொடுத்துக்கிட்டு வரலாம். ரொம்ப எரு மண் ரெடி பண்ணிட்டு தான் கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லை. நான் வந்து இப்போ இந்த தொட்டிலே கொஞ்ச நாள் வளர்க்க போகிறேன், அதனால தான் நான் இது போல் ஒரே டைம் கலந்து வச்சிடுறது.
இப்போது 2 கப்பு மண், 1 கப்பு ரிவர் சாண்டு கலந்துட்டு செடி நட்டுடலாம். ஒரே டைமுக்கு இந்த பாட்டிலே நட போகிறேன் நானுன்னா நீங்கள் கம்போஸ்ட்டு, வெர்மி கம்போஸ்ட்டு இல்லை வெஜிடபிள் கம்போஸ்ட்டு வீட்டில் இருந்ததுன்னா கலந்து வச்சிடலாம். அதெல்லாம் இல்லைன்னா மாட்டு சாணம் வைக்கலாம். அதுவும் இல்லைன்னா காய்கறி வேஸ்ட்டு பச்சையாகவே நீங்கள் சாயில்குள்ளே கலந்துட்டு நீங்கள் செடி கட்டிங்ஸ் நட்டுடலாம். அது போல் நீங்கள் பச்சையாக காய்கறி வேஸ்ட்டு போட்டு மண் மணல் கலந்துட்டு நடும்போது இது போல் எல்லாம் போட்டு கலந்து வச்சுட்டிங்க பச்சை காய்கறிகள். அப்போ நடு சென்டரில் நீங்கள் மண் கொஞ்சமாக கொட்டிட்டு அந்த நடுற பாகத்தில் அப்படியே நட்டுடலாம். அது வேர் பிடிச்சி வர்றதுக்குள்ளே இந்த காய்கறி எல்லாம் மக்கி வரும். பிளான்ட்டு சாமந்தி கட்டிங்ஸ் நல்லா வளரும். இப்போ நான் வந்து இது வந்து ஏற்கனவே மண் ரெடி பண்ணதான், பழைய மண் மணல் எல்லாமே கலந்தது. இப்போ நான் வந்து நட போகிறேன் கட்டிங்ஸு. இது வந்து காய்கறி வேஸ்ட்டு கலந்து எருவாக்கின மண். இதில் கூட நம்ம கட்டிங்ஸ் பண்ணி வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா சாயில் தண்ணி ஊற்றிக்குங்க. புதுசாக சாமந்தி செடி வாங்கினா சில டைமில் ஃபுல்லாகவே காஞ்சி போயிடும். நீங்கள் உடனே வாங்கிட்டு வந்து மறுநாளே கட்டிங்ஸ் பண்ணி நட்டுடணும். இப்போது இந்த சாமந்தி கன்று கட் பண்ண போகிறேன் பாருங்கள். இதில் நிறைய மொட்டு இருக்குது. மொட்டோடவே பிரான்ச்சஸ் நீங்கள் கட் பண்ணி வைக்கலாம். மொட்டு கூட பூக்கும் நீங்கள் கட் பண்ணி வச்சா கூட. பாருங்கள், இது போல் கட் பண்ணி நீங்கள் தண்ணியில் போட்டு வைக்கணும். இது போல் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பாதி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் கூட நீங்கள் நட்டுடலாம். ஏன்னா சாமந்தி செடி அவங்க டிஏபிலாம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு. நம்ம மண்ணுக்கெல்லாம் செட் ஆகாது. சப்போஸ் நீங்கள் டிஏபி போடுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த மண்ணில் இப்போவே போடக்கூடாது. எதுக்காகனா அவங்க கொடுத்துருப்பாங்க, அதுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் லேட்டாக தான் கொடுக்கணும். இயற்கை எருவே போட்டுக்குங்க, அப்போ தான் நல்லது. நிறைய ஆயிடுச்சுன்னா கூட அந்த டிஏபிலாம் அதிகமாகிடுச்சுன்னா கூட செடி கருகல் வரும். அந்த ரசாயன உரம்லாம் வந்து கெமிக்கல் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு தான் நல்லா செய்யணும். நிறைய கொஞ்சம் அதிகமானாலும் செடி காயும். அடிக்கடி தண்ணி விடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரோஸ் பவுடரெல்லாம். இது போல் எல்லோ கலர் லீஃபெல்லாம் நீங்கள் எடுத்து விட்டுடணும். 3 பக்கம் 3 செடி இருக்கும். சில டைமில் சோகமாக இருக்கும் செடி. தண்ணி ஊற்றிட்டு அப்போ கூட ஃப்ரெஷ் ஆகலை பிளான்ட்டுன்னா தண்ணி ஊற்றினா கூட நீங்கள் அந்த பிரான்ச்சஸ் எடுத்துகிட்டு வேரோட தண்ணியில் போட்டு வைங்க. கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நட்டுடலாம். அப்படி பாருங்கள், கீழே எல்லாம் வந்து இந்த பிரான்ச்சஸ்க்கு எடுத்து விட்டுடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம செடி நடணும். எப்போவுமே சாயில் ரொம்ப ட்ரையாக இல்லாமல் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நட்டுடலாம். வச்சுட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஷேக் ஆகும் பிளான்ட்டு கிளை பிரான்ச்சஸ்ஸு. அது போல் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நட்டு வச்சுடுங்க.
இதுக்கு வந்து வாழைப்பழம் தோல் இதை மாதிரியெல்லாம் வாழைப்பழமே கூட தடவிட்டு வைப்பாங்க. இல்லை ஆலிவீரா கூட தடவிட்டு வைப்பாங்க. இல்லை மஞ்சள் கூட தடவிட்டு வைக்கலாம். நான் அப்படியே தான் வைக்கிறேன். சாமந்தி செடி எப்படி வச்சாலும் வரும். புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க, இப்போ தான் கட்டிங்ஸு நான் வச்சது இல்லை அப்படின்னா நீங்கள் ஆலிவீரா தடவிட்டு வைங்க. இடம் வந்து நீங்கள் நிழலாக தான் வைக்கணும். நிழலை வச்சா தான் நல்லது. வெயிலில் கொண்டு போய் வச்சிங்கன்னா கட்டிங்ஸ்லாம் காஞ்சிடும் கிளை. அதுக்கு சொல்கிறேன் நான். 3 பக்கம் 3 கிளை வச்சுருக்கேன் நான். இது போல் வச்சுட்டு நம்ம தண்ணி ஏற்கனவே ஊற்றிட்டோம். இந்த பிரான்ச்சஸ்ஸு நம்ம தண்ணிக்குள்ளே தான் போட்டுட்டு தான் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், செடி எதுவுமே ஆகாது. இது போல் நீங்கள் நட்டு வச்சதுக்கப்புறமா நிழலில் தான் வைக்கணும். மரத்துக்கடியில் நிழல் இருக்கும், நீங்கள் அது போல் வச்சுக்கலாம் மரம் செடி இருந்தால். பாருங்கள், இப்போது இதில் பக்கத்துலலாம் மொட்டு இருக்குது. அந்த மொட்டெல்லாம் கூட பூக்கும். சில டைமில் பூக்கும், சில டைமில் காயும். நம்ம பார்த்துட்டு அப்புறம் மொட்டெல்லாம் கூட கட் பண்ணிக்கலாம். சில டைமில் அப்படியே வச்சுருக்கிறது நான் பூத்திருக்கு. கட்டிங்ஸ் வச்சுட்டு கூட வாட்டர் பாட்டிலெல்லாம் வீடியோ பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதிலெல்லாம் பூத்திருக்கோம். நம்ம கட்டிங்ஸ் இது போல் தான் வச்சுட்டு அந்த மொட்டெல்லாம் கூட பெருசாகி பூ பூத்துது. இப்போ நம்ம இது போல் நட்டுட்டோம். திருப்பி எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி தண்ணி விடணும் அப்படின்னாக்கா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றினாலே போதும். நீங்கள் சப்போஸ் சும்மாவே கிளை பிரான்ச்சஸ் அப்படியே நட்டு வச்சுட்டேன்னா ஆலுவேரா தண்ணி ஊற்றலாம் செடிக்கு. பிரான்ச்சஸில் சீக்கிரமாக வேர் பிடிக்கும். இந்த பர்பிள் கலர் சாமந்தி கூட நல்லாயிருக்கும். நீங்கள் இது கூட தோட்டத்தில் ஒயிட் கலர் சாமந்தி பக்கத்தில் இந்த பர்பிள் கலர் சாமந்தி செடி வளர்த்திங்கன்னா சூப்பராக நல்லாயிருக்கும். சாமந்தி கட்டிங்ஸ் பதியம் எப்படி வைக்கணும்னு பார்த்தோம். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.